So cook with comali season 5 எப்படா ஆரம்பிக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஈகராக வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இப்போ ஒரு ஹாப்பியான தகவல் கிடச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். Yes, so cook with comali season 5க்கான promo shoot எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ கூடிய விரைவிலேயே பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ப்ரோமோ வந்துட்டு விஜய் டிவியில் வந்துட்டு ஒளிபரப்பாகும். அதே போல் இந்த குக் வித் comali season 5லேருந்து நம்ம செஃப் வெங்கடேஷ் பட் விலகி இருக்கிறாரு அப்படிங்கிற தகவலும் நாம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருக்கு பதிலாக அந்த நடுவர் இடத்தை யார் பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே கண்டிப்பாக மக்கள் மத்தியில் இருக்க தான் செஞ்சுது. ஸோ அவங்க எல்லாருக்குமே இப்போ ஆன்சர் கிடச்சிருச்சு. எஸ், ஸோ பிரபல குக் மாதம்பட்டி ரங்கராஜன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம செஃப் வெங்கடேஷ் பட்டுக்கு பதிலாக இந்த குக் வித் கோமாளி ஷோவில் வந்துட்டு இணைய இருக்கிறாரு. அதோட மாதம்பட்டி ரங்கராஜனோட என்ட்ரி இந்த ஷோக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு ரசிகர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. Because இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பல பிரபலங்களினுடைய நிகழ்ச்சிகளில் மாதம்பட்டி ரங்கராஜனோட சமையல் தான் வந்துட்டு பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. அதோட சோஷியல் மீடியா கூட பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு அதிகமான யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு ஃபாலோயர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ இதனால் இவரை இந்த ஷோவில் களமிறக்கி விட்டோம் அப்படின்னா ரசிகர்களை திருப்திப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் வந்துட்டு நிகழ்ச்சிக்குள்ளே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களாம். Because இந்த ஷோலேருந்து பார்த்தீங்கன்னா செஃப் வெங்கடேஷ் பட் வெளியேறி இருக்கிறாரு. அதே போல் இந்த ஷோவை இயக்கியிருந்த நம்ம இயக்குனர் பார்த்திபனாக இருக்கட்டும், அண்ட் இதை தயாரித்த நம்ம மீடியா மிஷன் டீமாக இருக்கட்டும், ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த ஷோலேருந்து அடுத்தடுத்து வெளியேறி இருக்கிறாங்க. ஸோ அதனால் இவங்களை எல்லாமே திருப்திப்படுத்துகிற வகையில் மாதம்பட்டி ரங்கராஜனோட என்ட்ரி கண்டிப்பாக பலருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியா நிகழ்ச்சி குழு பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களாம். ஸோ ப்ரோமோ ஷூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் கூடிய விரைவிலேயே நம்ம அஃபிஷியல் ப்ரோமோ வந்துட்டு டிவியில் பார்க்கலாம். ஸோ அந்த ப்ரோமோ வெளியானால் மட்டும்தான் மாதம்பட்டி ரங்கராஜன் இந்த ஷோக்கு நடுவராக வராரா அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா 100% வந்துட்டு கிளாரிஃபை ஆகும். ஸோ எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த குக் வித் comali season 5க்காக நீங்கள் யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.